எம்ஜிஆருக்கு லைட்டிங் செய்த லைட் பாய் பின்னாளில் இந்தியாவிலேயே சிறந்த இயக்குனர். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏழு வயது முதலே நாடகத்தில் நடிக்க துவங்கியவர் எம்ஜிஆர். கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் நாடகங்களில் நடித்து அதன் பின்னரே சினிமாவுக்கு வந்தார். ஆக்ஷன் படங்களில் நடித்து தனக்கென ரசிகர் கூட்டத்தை உருவாக்கினார். இவர் நடிப்பில் வெளியான பல படங்கள் சூப்பர் ஹிட் அடித்தது. பல தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் மற்றும் நடிகருடன் வேலை பார்த்துள்ளார். சினிமாவை பொறுத்தவரை யாருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என யாராலும் கணிக்க முடியாது. சின்ன சின்ன வேலையை செய்தவர் பின்னாளில் பெரிய நடிகராக, இயக்குநராக, தயாரிப்பாளராக கூட மாறுவார்கள். ரசிகர்களால் மெல்லிசை மன்னர் என அழைக்கப்பட்ட எம் எஸ் விஸ்வநாதன் சிறு வயதில் திரையரங்கில் முறுக்கு விற்றவர். நடிகர் திலகம் சிவாஜி நாடகங்களில் பெண் வேடத்திலெல்லாம் நடித்தவர். இப்படி ஒவ்வொரு சினிமா பிரபலங்களுக்கும் ஒரு கதை உண்டு. சரி, விஷயத்துக்கு வருவோம். மாயா மச்சிந்திரா எம்ஜிஆர் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் வருடம் வெளியான திரைப்படம். இந்த படத்தில் அவருடன் master Vinayak, M K Radha, N S Krishnan, Chakrapani உள்ளிட்ட பலரும் நடித்திருந்தனர். இப்படத்தின் சில காட்சிகள் கல்கத்தாவில் எடுக்கப்பட்டது. அப்போது எம்ஜிஆர் நடித்த காட்சியில் அவரின் முகத்தில் வெயில் படாமல் இருக்க ஒரு வெள்ளை துணியில் மறைத்து அந்த காட்சியை எடுத்தனர். அந்த வெள்ளை துணியை பிடித்திருந்த லைட் பாய் பின்னாளில் உலகம் போற்றும் இயக்குநராக இருந்தவர் என்றால் நம்ப முடிகிறதா? அதுதான் உண்மை. அதுதான் சத்யஜித் ரே. வங்காள மொழியில் பல சிறப்பான படங்களை இயக்கி இந்திய சினிமாவின் தரத்தை உயர்த்தியவர். முதலில் லைட் பாய், ஒளிப்பதிவாளர், எடிட்டர் மற்றும் இயக்குனர் என தன்னை வளர்த்து கொண்டார். அதன் பின் பணக்கார குடும்பம் படத்தின் படப்பிடிப்புக்காக எம்ஜிஆர் கல்கத்தா சென்றிருந்த போது சத்யஜித் ரேவை நேரில் சந்தித்து அவர் இயக்கிய பதர் பாஞ்சலி படத்தை பாராட்டி அவரிடம் பேசியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனரஞ்சக படங்களுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் எம்ஜிஆர். துவக்கத்தில் சரித்திர திரைப்படங்களில் நடித்து வந்தார். இவரின் படங்களில் சண்டை காட்சிகள் சிறப்பாக இருக்கும். வாள் மற்றும் கத்தி சண்டைகளில் அதகலம் செய்வார் எம்ஜிஆர். அதற்காகவே ரசிகர் கூட்டம் தியேட்டருக்கு போனது. ராஜகுமாரி, அரசிளங்குமாரி, நாடோடி மன்னன் என பல படங்களிலும் வாள் சண்டை போட்டு நடித்தார் எம்ஜிஆர். அதன்பின் எம்ஜிஆருக்கு காதல் காட்சிகளில் நடிக்க வராது என பலரும் கிண்டலாக பேசினார்கள். இதை கேள்விப்பட்ட எம்ஜிஆர் வேட்டைக்காரன் படத்தில் சாவித்திரியுடன் காதல் காட்சிகள் சிறப்பாக நடித்து அவரை பற்றி பேசியவர்களின் வாயை அடைத்தார். சரித்திர படங்கள் மட்டுமின்றி பல ஜனரஞ்சகமான படங்களை கொடுத்தார் எம்ஜிஆர். பல நடிகைகளுடன் நடித்தாலும் சரோஜாதேவி மற்றும் ஜெயலலிதா ஆகியோருடன் அதிக படங்களில் நடித்தார். ஆனாலும் எந்த நடிகையுடனும் அவர் கிசுகிசுவில் சிக்கவில்லை. அதற்கு காரணம் பெண்களிடம் கண்ணியமாக நடக்க வேண்டும் என்கிற அவரின் எச்சரிக்கை உணர்வுதான். அவர் நடிக்கும் படங்களில் பெண்களை விமர்சிப்பது போல வசனம் பேசவே மாட்டார். மாறாக பெண்மையை போற்றும்படி வசனங்களை பேசி நடிப்பார். அதனால் தான் அவரை பெண்களுக்கும் பிடித்து போனது. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.